பிரம்மகமலம் அல்லது நிஷகாந்தின்னு சொல்லப்படுற இந்த மலர்கள் இமயமலையில மலர்களோட ராஜாவா விளங்குது. மேலும் சிவ வழிபாட்டில் முக்கியமாக பயன்படுத்தப்படுது. குறிப்பா கேதாரிநாத், பத்ரிநாத் மற்றும் துங்கநாத் போன்ற புகழ்பெற்ற கோயில்களில் பிரம்மகமல மலர்களை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் போது நம்முடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும் மந்திர சக்திகளை கொண்டது அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மகமல செடி மிகவும் புனிதமானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுது. இந்த புனிதமான பூச்செடியை தங்களோட வீடுகள்லையோ அல்லது தோட்டங்கள்லையோ வச்சு வளர்த்துட்டு வரும்போது நம்முடைய வீட்டில் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் மகிழ்ச்சியும் பெருக ஆரம்பிக்கும். இரவுல மட்டுமே பூக்கக்கூடிய இந்த மென்மையான வெள்ளை பூக்கள் நம்முடைய மனசுல அமைதியை ஏற்படுத்துது. மேலும் பிரம்மகமல மலர்களை பூஜை செய்யும் போது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் நம்மை விட்டு விலக ஆரம்பிக்கும். இந்த நாள் செழிப்பான நாளாக அமையட்டும்.